பெரிய காது ஓட்டையை எப்படி வீட்டிலையே சின்னது பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறையா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம பட்டர் எடுத்தோம்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதை அப்படியே நம்ம ப்ரெட்டில் தடவுனோன்னா அந்த அளவு டேஸ்ட் நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹார்டான பட்டரை நம்ம தடவும் போது நிறையா பட்டர் நமக்கு தேவைப்படுங்க. பட்டரை இமீடியட்டாக நல்லா உருக வைக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி காலை நேரத்தில் சமைச்சிக்கிட்டு இருப்போம். அந்த டைமில் சூடாக இருக்கிற டீ, காஃபி, பால் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சமைக்கிற குழம்பு, ரசம் இருந்தால் கூட பரவாயில்ல. அதை இது மாதிரி ஒரு பாத்திரத்துலேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அந்த சூடான இருக்கிற பாத்திரத்தை அப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பட்டரை கவரோட வச்சுட்டு அந்த கவரோட மேல் பக்கத்தில் அந்த பாத்திரத்தை அப்படியே கவிழ்த்து வச்சுடுங்க. இதில் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் போதுங்க. உள்ளே இருக்கிற அந்த எல்லா பட்டரும் நல்லா உருகிடும். இப்போ நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கவர் போட்டு செய்கிறதுனால அது மேலே எந்த லிக்விடும் படாது. இப்போ நம்ம பட்டர் எடுத்தோன்னா நமக்கு நல்லா உருகி போயிருக்கும். நீங்கள் இதை டோஸ்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது போல் நீங்கள் பட்டரை டக்குன்னு உருக வைக்கணும்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பை, நம்ம எங்கேயா ட்ராவல் பண்ண போகிறோம்னாலோ இல்லை வெளியூர் போகிறோனாலோ குழந்தைங்களோட மெடிசன் எடுத்துகிட்டு போவோம். அப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிற மெடிசன் நம்ம பேக்கில், ஹேண்ட் பேக்கில் வைக்கும்போது சில நேரம் தவறுதெல்லாம் சரிஞ்சு விழுந்து மருந்தெல்லாம் வெளியில் சிந்தி பேக் அழுக்காயிடும், மருந்து வீணாக போயிடும். இதை தவிர்க்கிறதுக்கு மருந்து பாட்டிலோட மூடியை கழட்டி எடுத்துட்டு அந்த மருந்து பாட்டிலோட வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடியை க்ளோஸ் பண்ணுங்கள். இதனால இந்த பாட்டில் நல்லா ஏர் டைட்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்காது. சப்போஸ் இந்த பாட்டில் சரிஞ்சு விழுந்தாலும் இதுலேருந்து மருந்து கொஞ்சம் கூட வெளியில் லீக் ஆகவே ஆகாதுங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்டை நம்ம சமயத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்மள நிறைய பேர் பெரிய தோடு போட்டு போட்டு நம்மளோட காது ஓட்டை பெருசாக போயிருக்கோங்க. சில பேருக்கு சின்ன வயசில் காது குத்தும் போதே ஒழுங்காக குத்திருக்க மாட்டாங்க. ரெண்டு மூணு இடத்துல குத்தி குத்தியே அந்த ஓட்டை துவாரம் ரொம்ப பெருசாக இருக்கும். இதனாலே நம்மளால் பெரிய தோடு போட முடியாது. இந்த மாதிரி சின்ன சைஸில் தான் தோடு போடுறதா இருக்கும். இந்த மாதிரி பெரிய காது ஓட்டையை எப்படி வீட்டில் இருக்க ஒரு சில பொருட்கள் வச்சு சின்னதாக்கலான்னு பார்க்கலாம். இந்த ரெமெடி கொஞ்சம் லாங் ப்ராசஸாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு வயசான பாட்டி எனக்கு சொன்னாங்க. நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை உளுத்தம் பருப்பை நல்லா இந்த மாதிரி வெறும் கடாயில் வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு வறுத்துக்கோங்க. இந்த உளுந்தோட நல்லா கலர் மாறி வருங்க. அதாவது லேசாக செவந்து வரும். அந்த நேரத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் ஸ்டார்டிங்கில் இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இந்த சூடு நல்லா குறையட்டும். சூடு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இந்த உளுத்தம் பருப்பை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ண போகிறோம். அதனால ஈரம் இல்லாதவாறு பார்த்துக்கோங்க. இது நல்லா நைஸாக பவுடரை அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக பட்டு போல் இருக்கணுங்க.
இப்போ இதை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் மாற்றி வச்சுக்கோங்க. இது நம்ம தொடர்ந்து செய்யணுங்க. இதை நம்ம ஒரு முறை செஞ்சு வச்சுட்டோன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நம்ம இதை போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அடுத்து ஒரு சில பொருட்கள் சேர்க்கணும். அடுத்துக்கு நான் எடுத்திருக்கிறது முட்டை தாங்க. நம்ம முட்டையை நம்ம இது போல் பயன்படுத்தும் போது காது ஓட்டை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சின்னதாகுங்க. முட்டை, உளுத்தம் பருப்பு இது ரெண்டுமே நம்மளோட ஸ்கின்னை நல்லா டைட்டனிங் பண்ணி கொடுக்குங்க. நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற அந்த ஓட்டையை நாளாக நாளாக நல்லா நமக்கு சின்னது பண்ணி அந்த ஓட்டை துவாரத்தை அடைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். முட்டையை நம்ம உடைச்சதுக்கப்புறம் முட்டையோட அந்த ஓட்டில் கொஞ்சமாக நமக்கு வெள்ளை கரு இருக்கும். முட்டையோட மஞ்சள் கரு யூஸ் பண்ணக்கூடாது. நான் அந்த வெள்ளை கரு தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக நம்ம முட்டை உடச்சி இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் அந்த ஓட்டில் இருக்கிற அந்த வெள்ளை கரு நமக்கு போதுங்க. இந்த வெள்ளை கரு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். உளுத்தம் பருப்பை ப்ரிசர்வ் பண்ணலாம், முட்டையை நம்ம ப்ரிசர்வ் பண்ண முடியாது. நீங்கள் எப்போல்லாம் செய்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் முட்டை பயன்படுத்தணும். சப்போஸ் நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அதுக்கு ரெமெடியும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த ப்ராசஸை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி தோடு கலட்டிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துக்கோங்க. உங்கள் காது ஓட்டையோட முன் சைடு பின் சைடு ரெண்டு சைடும் தேங்காய் எண்ணெயில் நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுத்தம் பருப்பை இந்த காது ஓட்டை சைடில் வச்சு நல்லா ஃபில் பண்ணிவிடுங்க. அதாவது அந்த காது ஓட்டையோட முன் சைடு பின் சைடு ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்லா அந்த பருப்பு வச்சு ஃபில் பண்ணிக்கணும். இது நல்லா ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கரு அப்படியே மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அப்படி எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கணும். இது போல் உங்கள் விரலில் தொட்டுட்டு அந்த காது ஓட்டை இருக்கிற பகுதி மேலே அப்ளை பண்ணிவிடுங்க. அதே போல் தாங்க காதோட முன் சைடு பின் சைடு ரெண்டு சைடும் இந்த வெள்ளைக்கருவை அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதை நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தினமும் செய்யணும். ஒரு ஒருத்தர் உடம்புக்கு தகுந்த மாதிரி இதில் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். சில பேருக்கு சின்ன வயசாக இருந்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே தெரிஞ்சிடும். இதில் இந்த மாதிரி ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி டேப் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஒட்ட தேவையில்லை. இப்படி நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் அப்படியே விட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஈவினிங்லேயே செஞ்சிடுங்க. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போங்க. அதே போல் காதில் கம்மல் எதுவும் நைட் டைமில் போடக்கூடாது. வெறும் காதோட தூங்க போங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி முட்டை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னா முட்டைக்கு பதிலாக நீங்கள் இந்த பொருள் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னன்னா விளக்கெண்ணெய் தாங்க. விளக்கெண்ணெயை நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி உளுத்தம் பவுடருக்கு மேலே நல்லா பூசிட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு கம்மல் இல்லாமல் தூங்க போங்க. இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது நிறையா பேருக்கு யூஸ் ஆகுங்க. அடுத்த டிப்பு, மெழுகுவர்த்தியை நம்ம கிண்ணத்தில் பவுலில் ஏற்றி வைப்போம். அப்படி நம்ம ஏற்றி வைக்கும்போது அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி வச்சுடுங்க.
மழைக்காலத்தில் அதிகமாக கரண்ட் அப்பப்போ போகும். இந்த மாதிரி மெழுகுவர்த்தியும் நம்ம ஏற்றிக்கிட்டே இருப்போம். ஏற்றி வைக்கிற மெழுகுவர்த்தி சீக்கிரம் உருகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா மெழுகுவர்த்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் எரியுங்க. இதனால நமக்கு மெழுகுவர்த்தி சட்டுன்னு உருகாமல் இருக்கும். அடுத்த டிப்பு, மழைக்காலங்களில் துணி காய வைக்கிறதுக்கு நமக்கு சில நேரம் இடம் பத்தாது. நம்ம வீட்டுக்குள்ளே சின்னதாக கொடி கட்டியிருப்போம், ஆனால் நிறையா துணி துவைச்சிருப்போம். அதை காய வைக்கிறதுக்கு நமக்கு போதுமான அளவு கொடியில் இடம் இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் டென்ஷனே ஆகாதீங்க. இருக்கிற கொடியிலேயே நம்ம எல்லா துணிகளையும் ஈஸியாக காய வைக்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவை ஹேங்கர் தான். மழைக்காலத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் கொடி கயிறு சின்னதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கிளாத் ஹேங்கரை நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஹேங்கரில் துணியை நீங்கள் மாட்டிட்டு இது போல் கம்பியில் தொங்க விடுங்க. இது நீங்கள் அப்படியே தொங்க விட்டீங்கன்னா துணிகள், அதாவது அந்த ஹேங்கர் ஒன்றோட ஒன்று உரசிக்கிட்டே இருக்கும். இதனால துணிகளுக்கு நடுவில் கேப் இருக்காது. அப்படி இருந்தாலும் நம்ம துணிகள் சட்டுன்னு காயாது. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த ஹேங்கர் மூவ் ஆகாமல் இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி கிளாத் கிளிப்பை அந்த ஹேங்கர் மேலே மாட்டி விட்டிங்கன்னா இந்த ஹேங்கர் இங்கிட்டு அங்கிட்டு மூவ் ஆகாது. அடுத்த ஹேங்கரை கொஞ்சம் தள்ளி நீங்கள் இதே போல் ஒரு கிளிப் யூஸ் பண்ணி மாட்டி விட்டிங்கன்னா துணிகள் ஒன்றோடு ஒன்று உரசாது. அந்த ஒரு ஒரு துணிக்கு இடையில நல்லா கேப் இருக்கும். இதனால நல்லா காத்தோட்டம் கிடைக்குங்க. வெயில் இல்லாத நாட்களில், மழை காலங்களில் வீட்டுக்குள்ளே துணி காய போடும்போது துணி குயிக்காக காயறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. குறைவான இடத்துல நிறையா துணி போடுறதுக்கு இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அடுத்த டிப்பு, துணிகள் திறந்து துவைக்கும் போது வாஷிங் மிஷின் உள்ள ஒரு பேட் ஸ்மெல் வருங்க. இது காரணம், துணியை நம்ம துவைச்சி எடுத்த உடனே துணிகளை நம்ம காய போட்டுருவோம். அதே டைமில் வாஷிங் மிஷினில் அப்படியே க்ளோஸ் பண்ணி வைப்போம். அப்படிலாம் க்ளோஸ் பண்ணாமல் வாஷிங் மிஷினை ஒரு ஒரு மணி நேரம் நல்லா திறந்த நிலையில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி செய்யுங்க. உங்கள் வாஷிங் மிஷின் உள்ள பேட் ஸ்மெல்ங்கிறதே இருக்காது. இதுக்கு தேவை ஒரு நியூஸ் பேப்பர், அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் எந்த சென்ட் இருக்குதோ அதை இதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. சென்ட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வினிகர் இருந்ததுன்னா அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ண இந்த டிஷ்யூ பேப்பரை வாஷிங் மிஷின் உள்ளே போட்டுருங்க. இது நீங்கள் அடுத்த நாள் எப்போ துணி துவைக்க போகிறீங்களோ அப்போ வெளியில் எடுத்துகிட்டு துணிகளை வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.